விஜய் அவர்களோட கட்சி சின்னம் எது தெரியுமா? இப்போது தவெக தங்களோட அரசியல் கட்சியாக அங்கீகரித்து இரண்டு வருஷம் ஆச்சு. இப்போ அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, தன்னோட கட்சிக்காக தேர்தலுக்கு ஒரு சின்னம் வேணும் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்திட்ட மனு போட்டிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தங்களோட கட்சிக்காக ஒரு முக்கியமான மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச சில சின்னங்களை பரிந்துரைச்சிருக்காங்க. அந்த சின்னம் என்ன அப்படின்னா, கில்லி படத்தில் வெற்றி கோப்பையுடன் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு கோப்பை எங்களுக்கு வேணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் எங்களுக்கு வெற்றி கோப்பை சின்னம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த சின்னம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச சின்னம் அப்படின்றதுனால அதை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ சின்னத்தையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் பேட், விசில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில சின்னங்களையும் பரிந்துரைச்சிருக்காங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா, கில்லி பிகில் படத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜனங்களுக்கு நல்லா பிடிச்ச விஷயமா இருந்திருக்கும். அந்த மாதிரி சின்னத்தை நம்ம கொண்டு வரும்போது ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்றனால இந்த தவெக பார்த்தீங்கன்னா மனு போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இன்னும் எதிர்வரும் காலத்தில் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்னங்களை நடிகர் விஜயே ஆசைப்பட்டாதான் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன, கில்லி படத்தில் அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். கில்லி படம் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதனால் அதை ஈஸியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதுக்காக இது கொண்டு போகலாம் அப்படின்ற பிளானில் இருக்குது. இது சின்னங்கள்லாம் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்குதா இல்லையான்ட்டு இனிமேல் தான் நமக்கு தெரியும்.